அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிட பலன்கள். அசுவினி நட்சத்திர பலன்கள். அசுவினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது. அசுவினி நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கும் மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். அசுவினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்துக்கு நவாம்சாதிபதி செவ்வாய். எனவே ஒருவர் அசுவினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அவர் கேது, செவ்வாய் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் ஆளுமைக்குள் இருப்பார். அதன்படியே அவருடைய வாழ்க்கையில் பலன்கள் ஏற்படும். அசுவினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய நவாம்சாதிபதி கிரகம் சுக்கிரன். எனவே அவர் கேது, செவ்வாய், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் ஆளுமைக்குள் இருப்பார். இதற்கேற்ப அவருடைய பலன்கள் அமையும். இந்த பகுதியில் அசுவினி முதல் ரேவதி வரையுள்ள இருபத்தேழு நட்சத்திரங்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம். அசுவினி அசுவினி நட்சத்திரக்காரர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும்? மன உறுதி மிக்கவர்கள். எந்த வேலையை தொடங்கினாலும் அதை முடிப்பதிலேயே கவனமாக இருப்பீர்கள். மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்டிருப்பீர்கள். அறிவுக்கூர்மை மிக்கவர்களாக இருப்பீர்கள். எந்த காரணத்துக்காகவும் சுயகௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். எதிலும் முதலிடத்தில் இருக்க விரும்புவீர்கள். கண்களில் எப்போதும் ஒரு பிரகாசம் இருந்தபடி இருக்கும். எதையும் ஆராய்ந்து பார்த்தே ஏற்றுக்கொள்வீர்கள். நிறைய நண்பர்கள் இருந்தாலும் சிலருடன் மட்டுமே நெருங்கி பழகுவீர்கள். பிற மொழிகளிலும் தேர்ச்சி பெறுவீர்கள். உங்கள் பணிகளில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பீர்கள். பெரிய பதவிகள் தேடி வரும். பிள்ளைகளை அன்புடன் அரவணைத்து வளர்ப்பீர்கள். அவர்களின் மனதில் நல்லெண்ணங்களையும் தர்ம சிந்தனைகளையும் ஏற்படுத்துவீர்கள். ஆன்மீகப் பணிகளில் ஈடுபடுவீர்கள். தீர்க்காயுளுடன் இருப்பீர்கள். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் முதலிடத்தில் இருக்கவே விரும்புவீர்கள். செவ்வாய் சாதகமாக இருந்தால் போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவீர்கள். ஒரு சிலர் மருத்துவத் துறையிலும் சிறந்து விளங்கக்கூடும். நட்சத்திரங்கள் வரிசையில் முதலாவது நட்சத்திரமாக வரும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல சுறுசுறுப்பும் துடிப்புடன் செயல்படும் குணத்தை பெற்றிருப்பவர்கள். மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்திக் காட்ட வேண்டும் என்ற தீராத தாகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த காரியத்தையும் வேகத்துடனும் சுறுசுறுப்புடனும் உடனே முடித்து விடுவார்கள். எதிலும் ஆர்வமாக செயல்படுவார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் எளிதாக புரிந்து கொண்டு முடிவுகளை உடனுக்குடன் எடுப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். எதிரிகளை சமாளிப்பதில் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். தைரியத்தையும் துணிச்சலையும் கைவரப்பெற்றவர்கள். எதையும் ஆராய்ந்து தீர்க்கமாக முடிவெடுப்பார்கள். எந்த கடினமான சூழலிலும் பொறுமையையும் தெய்வ பக்தியையும் கைவிட மாட்டார்கள். பாரம்பரியமான விஷயங்களை விரும்புவராக இருந்தாலும் கூட நவீனத்திற்கும் முக்கியத்துவம் அளிப்பார்கள். கல்வி.
மிகச்சிறந்த உயர்கல்வி கற்கும் யோகத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்த துறையாக இருந்தாலும் அதில் ஞானம் பெற்றிருப்பார்கள். கலையில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். கணிதம், வானவியல், ஜோதிடம் ஆகியவற்றில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அமானுஷ்யம், சமயம் மற்றும் மந்திர தந்திரங்களில் ஆர்வம் உள்ளவாகவும் இருப்பார்கள். தொழில். எந்த தொழில் செய்தாலும் அதில் நேர்மையையும் கண்ணியத்தையும் கடைபிடிப்பார்கள். வானியல், வங்கி, மருத்துவம், ரசாயனம், மருந்து, மின்சாரம், ரியல் எஸ்டேட், கட்டிடக்கலை போன்ற துறைகளில் ஈடுபடக்கூடியவர்கள். ஜோதிடத்திலும் விஞ்ஞானத்திலும் ஆர்வம் உள்ளவர்களாக விளங்குவார்கள். குடும்பம். குடும்ப வாழ்வை பொறுத்தவரை காதலிக்கின்ற யோகம் இருந்தாலும் கூட சுக்கிரன் பலமாக இருந்தால் மட்டுமே காதல் திருமணம் அமையும். இல்லையென்றால் பெற்றோர்கள் பார்த்து செய்து வைக்கும் திருமணம் கைகூடும். வாழ்க்கை துணைவியிடமும் பிள்ளைகளிடமும் பாசமாக இருப்பார்கள். அவர்கள் தன்னைப் போலவே நீதி, நேர்மை தவறாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். ஆரோக்கியம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே சாதாரணமான நோய்களே வருவதால் எப்போதும் நல்ல ஆரோக்கியத்துடன் விளங்குவார்கள். நீண்ட ஆயுளை பெற்றிருப்பார்கள். மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்டவர்கள். இவர்களின் கண்களில் எப்போதும் பிறரை ஈர்க்கும் கவர்ச்சி இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பதில் வல்லவர்கள். சுயகௌரவத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காதவர்கள். எந்த விஷயத்தையும் நன்கு ஆராய்ந்த பிறகே ஏற்றுக்கொள்வார்கள். நண்பர்கள் குறைவாக இருப்பார்கள். பல மொழி பேசுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். பணிகளில் நேர்மையும் உண்மையும் இருக்கும். பதவி உயர்வுகள் தேடி வரும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். நீண்ட ஆயுள்காரர்கள். குழந்தைகள் என்றால் இவர்களுக்கு கொள்ளை பிரியம்தான். போலீஸ், இராணுவம், மருத்துவத்துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். எதிலும் வேகமாக செயல்பட எண்ணுபவர்கள். தீயணைப்பு, அறுவை சிகிச்சை, மருத்துவம், மாந்திரிகம், ஆராய்ச்சி போன்ற துறைகளில் ஆர்வமிக்கவர்களாக இருப்பார்கள். எப்போதும் ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டுக் கொண்டே இருப்பார்கள். சும்மா இருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. இனி ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் பிரத்யேக குணங்களை பார்ப்போம். அசுவினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய், நட்சத்திர நவாம்ச அதிபதி செவ்வாய். அசுவினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் உண்மையிலிருந்து தவற மாட்டீர்கள். சுய உழைப்பால் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். ஆடம்பரச் செலவுகள் செய்தாலும் நம்பி வந்தவர்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டீர்கள். சிறு வயதில் அடிக்கடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதரர்களால் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஆண் குழந்தைகளே அதிகம் பிறக்கும். வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிட்டாலும் அடிப்படை வசதிகளுக்கு எந்த குறையும் இருக்காது.
நட்புக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பீர்கள். நண்பர்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டீர்கள். அசுவினி இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சுக்கிரன். அசுவினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் கலைகளில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். பெற்றோர் நீங்கள் கேட்டதையெல்லாம் வாங்கித் தருவார்கள். மற்றவர்களை கவரும்படியான தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் உங்கள் கண்களில் ஒரு பிரகாசம் இருந்தபடி இருக்கும். உயர்கல்வி யோகம் உண்டு. அதிக நண்பர்களை பெற்றிருப்பீர்கள். சிறு வயதிலேயே சொந்த வீடு, வாகன வசதிகள் அமையும். இவர்களுக்கு பெரும்பாலும் காதல் திருமணமே நடைபெறும். பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதன்படியே அவர்களை வளர்ப்பீர்கள். தாயிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள். அசுவினி மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி புதன். அன்புக்கு கட்டுப்படும் நீங்கள் அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீர்கள். உங்களை அனைவரும் விரும்பும்படி நடந்து கொள்வீர்கள். நாசுக்காக பேசி காரியம் சாதிப்பீர்கள். கணிதம், வானவியல், ஜோதிடம் ஆகியவற்றில் ஆர்வம் இருக்கும். பெற்றோரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு தந்து நடந்து கொள்வீர்கள். அறிவுபூர்வமாக வாதம் செய்வதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களை தாழ்த்திப் பேசினாலும் அதனால் கலங்க மாட்டீர்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைந்த பிறகுதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதன் காரணமாக உங்கள் திருமணம் தாமதமாகத்தான் நடக்கும். அளவற்ற வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையாக இருப்பதையே விரும்புவீர்கள். அறிஞர்கள் கூடியிருக்கும் சபையில் கௌரவிக்கப்படுவீர்கள். அசுவினி நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சந்திரன். தாயிடம் அதிக பாசம் கொண்டிருக்கும் நீங்கள் எப்போதும் பரபரப்பாகவே காணப்படுவீர்கள். எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நவீன ரக ஆடை, ஆபரணங்களை அணிவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவதில் மிகுந்த கவனமாக இருப்பீர்கள். அழகிய தேக அமைப்பு பெற்றிருக்கும் நீங்கள் சிரித்தால் கன்னத்தில் குழி விழும். மற்றவர்களை வசீகரிக்கும் தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். பால் தொடர்புடைய இனிப்பு வகைகளை அதிகம் விரும்பிச் சாப்பிடுவீர்கள். இயல்பிலேயே உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமிருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். படிப்பில் ஆர்வம் அதிகமிருக்கும். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், விநாயகர், மகாவிஷ்ணு. அணிய வேண்டிய நவரத்தினம் பவளம். வழிபட வேண்டிய தலம் வைத்தீஸ்வரன் கோவில்.